அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ 7 டாபிக் கொடுத்துருக்காங்க. வேதாத்ரி மகரிஷி அவர்களை 7 டாபிக் உள்ளெல்லாம் அடக்கவே முடியாது. அது ஒரு பெரிய சமுத்திரம், கடல் கூட சொல்ல முடியாது, சமுத்திரம் அவர். இப்ப குருவின் மேன்மை அப்படின்னா நம்ம என்ன சொல்றது அப்படின்னு முதல்ல நம்ம யோசிக்க வச்சுது. குருவின் இப்ப காந்தியடிகளை பற்றி சொல்லணும்னா அவர் அம்மா அப்பா இங்க பிறந்தாரு, இங்க வளர்ந்தாரு, அவர் சத்தியாகிரகம் போராட்டம் பண்ணாரு, ரத்தமின்றி கத்தியின்றி யுத்தம் ஒன்று செஞ்சு சுதந்திரத்தை, மிகப்பெரிய சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். அப்ப வேதாத்ரி மகரிஷி அப்படின்னா நம்ம என்ன பேசுறது, அவர் மேன்மையை பத்தி என்ன பேசுறது? அவரு இங்க பிறந்தாரு, அவங்க அம்மா அப்பா இது, அவரு 8வது குழந்தையா பிறந்தாரு, அவங்க வீட்டுல மொத்தம் 9 குழந்தை, வறுமை இருந்தது, இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் மேன்மை அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் நம்ம தேடும் பொழுது, மேன்மைன்னு தேடும் பொழுது அப்துல் கலாம் சொல்லியிருப்பார், நம்மளோட பிறப்பு ஒரு சாதாரண சம்பவமா இருக்கலாம், ஆனா நம்மளோட இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த ஒரு வாக்கியத்துக்கு நம்மளுடைய வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மிக பொருத்தமாக இருப்பார். அவர் என்ன சொல்றது, இப்ப நிறைய பார்த்திருக்கோம், குருஜி சாமியார்கள்லாம் பார்த்திருக்கோம். ஒரு கிளாஸுக்கு 10,000 ரூபாய், ஒரு கிளாஸுக்கு 20,000 ரூபாய், இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல கிளாஸ், இந்த கொடைக்கானல்ல இப்ப ரீசெண்டா கூட பார்த்திருப்பீங்க நிறைய இஷ்யூலாம், கொடைக்கானல்ல கூட்டின்னு போயிட்டு நாங்க யோகா கத்துத்தரோம், அதெல்லாம் கிடையாது. இவர் பாமர மக்களின் தத்துவ ஞானி அப்படின்னு தான் எல்லாருமே நம்ம அவரை பார்க்கிறோம். இவரோட மேன்மை அப்படின்னு நம்ம எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா 10 நிமிஷத்துல சொல்லி முடிக்க முடியாது, இருந்தாலும் நான் சொல்றேன். இப்ப இவர் ஃபர்ஸ்ட் இவரோட வாழ்க்கையே என்ன பண்ணாரு, ஒரு லெபார்டரி மாதிரி ஆக்கிக்கிட்டார். இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவோம், இப்ப எனக்கு கை வலிச்சது, எக்ஸசைஸ் பண்ண போயிடுச்சு, எனக்கு மனசு இதுவா இருந்தது, அகத்தாய்வு பண்ண, தவம் பண்ண போயிடுச்சு. அப்படி இல்லை. இவர் பிறந்ததுல இருந்து அவர் கடைசியா இறக்குற வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களையும் தன்னுடைய அந்த தேடல்களையும் வச்சு அவரையே தன்னை ஒரு சோதனை கூடமா லெபார்டரியா ஆக்கிட்டு அந்த அனுபவங்கள்லாம் இன்கிரீடியன்ஸா போட்டு அதுல இருந்து என்னென்னலாம் கத்துக்கிட்டாரோ அதை தான் நமக்கு ஒரு மனவளக்கலையா கொடுத்தாரு. ஆக்சுவலா அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்தாரு, சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. ஆனாலும் அவங்க அம்மா அப்பா இவரை ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு கொடுத்து பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நெசவு தொழில் பண்ணாரு, ஓரளவுக்கு பொருளாதாரத்துல மேல வந்தாரு. பல வகையில திரும்பவும் கஷ்டப்பட்டாரு, பல பேர் உதவி செஞ்சாங்க.
அப்ப இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 4 தேடல்கள்ல இருந்து தான் இவர் வந்து ஆரம்பிச்சார். அதுதான் சொல்றேன், அவரோட வாழ்க்கையில இருந்தே ஆரம்பிச்சார். வறுமை ஏன் வரணும், நம்ம மட்டும் ஏன் வறுமையா இருக்கணும், நம்ம மட்டும் ஏன் ஏழையா இருக்கணும், வறுமை ஏன் வருது, பட்டினி. அப்ப அவர் காலத்துல எல்லாம் நிறைய பஞ்சம் பட்டினிலாம் இருந்தது. ஏன் பட்டினி வருது, சாப்பாடு இல்லாம ஏன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவரே நெசவு செய்வாராம். காலே எட்டாதான் இப்படி இப்படி இப்படின்னு நெசவு செய்யும் போது அடுத்த வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு அவங்க அம்மாட்ட கஞ்சி இருக்காதான். அவங்க வந்து அப்பா அம்மா சொல்லி அழுவாங்களாம். இவர் போயிட்டு ஆனாலும் அம்மா வந்து ஆறுதல் சொல்லுவாங்களாம், மகனே நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து பெண்கள்னா எவ்வளவு உயர்வானவங்க, அம்மானா எவ்வளவு உயர்வானவங்க அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டாராம். ஸோ அவரோட வாழ்க்கையே அதுல இருந்தே ஒரு 4 கேள்வி வந்துச்சாம். ஏன் வறுமை வருது, ஏன் நோய் வருது, ஏன் வந்து அவங்கெல்லாம் ஏழையா இருக்காங்க, இவங்கெல்லாம் பணக்காரங்க இருக்காங்க, கடவுள்னு ஒருத்தர் இருந்தா இந்த மாதிரிலாம் சோதனை கொடுப்பாரா, அப்ப கடவுள்னா யாரு அப்படின்னு யோசிச்சாராம். யோசிக்க யோசிக்க இவ்வளோ துன்பம் நமக்கு ஏன் வருது, அமைதி இல்லையே, எங்க போறது அப்படின்னு அப்போ அமைதியை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சுதான். அப்ப அமைதியா இருக்கணும்னா எங்க போகணும்னு அங்க போனாரு. ஃபர்ஸ்ட் ஒரு குரு கிட்ட போனாரு, தவம் பண்ணாரு. அப்புறம் இங்க வந்து சாந்தி வாங்கினாரு. அப்ப கூட அவரோட தேடல் நிக்கவே இல்லை. அப்புறம் நிறைய படிக்க ஆரம்பிச்சாரு. சித்தா படிச்சாரு, அதை படிச்சாரு, இதை படிச்சாரு. அப்போ எல்லாம் அதை வச்சு கொஞ்சம் தவங்கள்லாம் பண்ணி ஓரளவுக்கு அவர் மன நிம்மதி வந்து பொருளாதாரம் வந்த உடனே எல்லாரையும் கூப்பிட்டு தவம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். ஓரளவுக்கு அப்பெல்லாம் வயசானவங்க ஓரளவுக்கு ஒரு 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் தவம் பண்ண வந்தாங்க. எல்லாரும் நடுவுல உட்கார வச்சுட்டு இவரு கண்ணை மூடி தவத்தை ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு தவம் முடிஞ்சு பார்த்தா ஒருத்தர் அங்க போய் உட்கார்ந்துருக்காரா, ஒருத்தர் இங்க போய் உட்கார்ந்துருக்காரா. என்ன ஐயா இங்க உட்கார்ந்துருந்தீங்க அங்க போயிட்டீங்கன்னு. சார் முதுகு வலிக்குது, என்னால இங்க உட்கார முடியல, எனக்கு கால் வலிக்குது, மறுத்து போச்சு, ரொம்ப நேரம் தவத்துல உட்கார முடியல. அப்புறம் தான் யோசிச்சாராம், என்னடா அது தவம் பண்ண சொல்லி அமைதிக்கு நோக்கி போறோம், ஆனா இதெல்லாம் வந்து ஒண்ணும் வேலைக்கு ஆகலையே, இவங்களால முடியலையே அப்படின்னு யோசிச்சு, அப்போ உடம்பு நல்லா இருந்தாதான் தவமே பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆனாராம். அடுத்தது உடற்பயிற்சி பண்ணணும். அப்ப உடற்பயிற்சினா எல்லாரும் தான் ஆசனம் பண்றான், இது பண்றான், அப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாது, சாதாரணமா பண்ணக்கூடாதுன்னு இப்ப நம்ம சொன்ன இந்த மாதிரி இது ஒரு சின்ன ஆராய்ச்சி தான். அப்போ அதை எடுத்துக்கிட்டாராம். 4 முக்கியமான விஷயங்களை அவர் உடற்பயிற்சியில கொண்டு வந்திருக்காரு. பேசிக்கான 3 முக்கியமான விஷயம். ஒண்ணு வந்து நம்ம பருவுடல்ல இருக்கக்கூடிய அந்த அணு அடுக்குகள். ரெண்டாவது வந்து நம்ம உடல்ல ஓடக்கூடிய அந்த 4 முக்கியமான ஓட்டங்கள், உயிரோட்டம், காந்த ஓட்டம், ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், அந்த காற்றோட்டம். இது எல்லாத்தையுமே வந்து அவரு எடுத்துக்கிட்டாரு. மூணாவது முக்கியமான விஷயம் அப்படின்னா, இயற்கையாவே நம்ம உடம்பு வந்து இயற்கை கொடுத்த ஒரு தொழிற்சாலை. இப்ப நுரையீரல் இயங்கணும்னா இப்படிதான் இயங்கணும், இதயம் இயங்கணும்னா இப்படிதான் இயங்கணும். அப்போ அதுக்குரிய உணவு குழாய் இயங்கும். சாப்பிட்டு போட்டோடனே நம்ம என்ன குச்சி எடுத்து எதையும் தள்ளுறது இல்லை, போட்டோடனே அதுவா உணவு குழாய் அசைஞ்சு இவ்வளோ நேரத்துக்குள்ள இங்க போகணும்னு இருக்கு. எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவுக்கு HCl கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இப்ப இதை கூட சொல்லியிருக்காரு, உணவுல ஒழுங்குமுறை படிச்சாலும் அதுல அவ்வளோ விஷயம், அதை வந்து அதையும் அவ்வளோ இதுவா சொல்லியிருக்காரு. அளவு பத்தி சொல்லியிருக்காரு, ஒழுங்குமுறை பத்தி சொல்லியிருக்காரு, முரண்பாடை பத்தி சொல்லியிருக்காரு. அப்ப கையில டச் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதை எப்படி சாப்பிடுறது, அதுக்கும் நம்மளோட கருமைய தூய்மை எப்படி நடக்குதுன்னா உடற்பயிற்சினால விலங்கின பதிவுகள் போகும் அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. இப்ப நீங்க வந்து சப்போஸ் உணவே எடுத்துக்கோங்க, சாப்பிட்றீங்க, ஓரளவுக்கு அளவு குறைவா திட்டமா சாப்பிட்டாதான் நம்ம வந்து உணவு ஜீரணமாகும், அது ரத்த ஓட்டம்லாம் சரியா இருக்கும். அதுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள்லாம் இருக்கு, நான் சிம்பிளா சொல்லிடுறேன், சரியா இருக்கும். நீங்க அளவுக்கு அதிகமா சாப்பிடும் பொழுது என்ன ஆகும், அதுக்கேற்ற அளவுக்கு அங்க HCl சுரக்காது, அதை ஜீரணம் பண்ற அளவுக்கு நம்ம உடல்ல சக்தியும் இருக்காது. அப்ப உணவுப் பொருள் தேங்கி போயிடும், புளிச்சிரும். புளிச்ச உணவுல இருந்து புளிப்புத்தன்மை வரும், புளிப்புத்தன்மை நுரைப்பட்டு போகும். அந்த நுரைப்பட்டு போன உணவுல இருந்து ரசம் உண்டாகும். அந்த ரசமும் புளிப்புத்தன்மையா தான் இருக்கும், நுரையோட தான் இருக்கும். அந்த புளிப்புத்தன்மை ரசம், நுரையோட இருக்கக்கூடிய ரசத்துல இருந்து உண்டாகும் ரத்தம் புளிப்பாகத்தான் இருக்கும். முக்கியமாக அந்த நுரைத்தன்மையோடு தான் இருக்கும், அதாவது காற்றோட தான் இருக்கும். அந்த நுரைத்தன்மை உள்ள ரத்தம் நம்ம உடல்ல ஓடுச்சுன்னா என்ன ஆகும், எங்கேயாவது தடை இருந்தால் அந்த காற்றானது தேக்கம் வரும். அதுதான் வாயு அப்படின்னு சொல்றாரு அவரு. அங்கங்க வாயு தேக்கமாகி அதுவே நமக்கு பல பிரச்சனைகளை, ஒரு உறுப்பு பாதிச்சு எல்லா உறுப்பையும் பாதிச்சு. இது ஒரு நாள் நடந்தா பரவாயில்ல, இன்னைக்கு போய் கல்யாண சாப்பாடு சாப்பிடுறோம், வயிறு சரியில்லை, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குது அப்படின்னா பரவாயில்ல. இதையே நீங்க நிறைய நாட்கள் ரிப்பீட் பண்ண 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 என்ன ஆகும், அலட்சியம். அந்த இடத்துலதான் நான் போய் அந்த கடை சமோசா நல்லா இருக்குன்னு டெய்லி சாப்பிட்டா என்ன ஆகும், அலட்சியப்படுத்துறோம் நம்ம. அப்ப அதிகமான உடல் வந்து ஜீரணத்துக்காக வேலை செய்து புளிப்புத்தன்மை அதிகமாகுது, நம்ம உடல் ரத்த ஓட்டம் கெட்டு போகுது. ஒன் பை ஒன்னா காற்றோட்டம் பாதிச்சாலே ஒன் பை ஒன்னா எல்லாமே பாதிக்கும். மின் ஓட்டம் பாதிக்கும், அப்புறம் வெப்ப ஓட்டம் பாதிக்கும், ரத்த ஓட்டம் பாதிக்கும், எல்லாமே பாதிச்சு நம்மளோட உயிரோட்டமும் அந்த இடத்துல அதிகமா வேலை செய்ய வேண்டியிருக்கு. அப்ப என்ன ஆகும், இதை தொடர்ந்து நம்ம அலட்சியப்படுத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதை நம்ம கருமையத்திலேயே ஒரு கொஞ்சமா இருக்கும்போது அதை சரி பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது கருமையத்திலேயே போய் பதிஞ்சிருமா. கருமையத்திலேயே போய் பதிஞ்சிருச்சுன்னா நமக்கு அடுத்து வர சந்ததிகள் அந்த குழந்தைங்களுக்கும் அது போகும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அப்ப அந்த வினைப்பதிவிலேயே போகுது. அப்ப நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ணோம் அப்படின்னா விலங்கின பதிவுகள்லாம் போயிடும். அதே மாதிரி ஏற்கனவே ஏதாவது பதிவுகள் இருந்தாலும் அதையும் நம்ம வந்து கிளியர் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை போகாம பாத்துக்கலாம்னு ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்காரு உடற்பயிற்சி. ஸோ இந்த மாதிரி இப்ப மனவளக்கலையே அவர் கொடுத்துருக்கிறது அதான் அந்த அமைதியிலேருந்து ஆரம்பிச்சு உடற்பயிற்சிக்கு வந்து, உடற்பயிற்சிக்கு அப்புறம் உயிர் சரியா இருந்தாதான் உடல் நல்லா இருக்கும்னு சொல்லி காயக்கல்பத்துக்கு வந்து அதுக்கு ஒரு 40 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறமா ஒரு 4 பிரிவா இதை பிரிச்சாரு. மக்களுக்கு எப்படி இது எளிமையா புரியும், எதிர்க்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் பாமர மக்கள், அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே போய் வேலை செய்ய வேண்டிய மக்கள், அவங்களுக்கு புரியணும், எழுத படிக்க தெரியாது, எப்படி அதை இப்படி சிம்பிளா சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு அதை 4 பிரிவா பிரிச்சு ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும், அகத்தாய்வு பண்ணு, அப்புறம் தவம் பண்ணணும், அப்புறம் உடற்பயிற்சி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் குணநல பேரு, முழுமை பேரு நீங்க எழுத முடியும்னு சொல்லி அதெல்லாம் வெறுமனே போதிச்சு மட்டும் விட்டுறல. இது வந்து போதனை மார்க்கம் கட்டாயம் மட்டுமே கிடையாது, இது வந்து ஒரு சாதனை மார்க்கம், பயிற்சியாவே கொடுத்துருக்காரு. நீ வந்து மன அழுத்த மேலாண்மை பத்தி அவ்வளோ பயிற்சிகள் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா மன அழுத்த மேலாண்மையில அவர் என்ன சொல்றாரு, மன அழுத்த மேலாண்மையை வந்து 2 வகையா பிரிக்கிறாங்க, 3 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று அக்யூட் மன அழுத்தம், அதுக்கப்புறமா வந்து எபிசோடு மன அழுத்தம், அதுக்கப்புறம் குரோனிக் மன அழுத்தம்னு பிரிக்கிறாங்க. அதுலயே வந்து குட்டு பேடுன்னு இருக்கான். இப்போ வந்து மன அழுத்தம் எல்லாருக்குமே தேவைதான். இப்போ மன அழுத்தம் வந்து இப்போ எக்ஸாமுக்கு முன்னாடி இப்போ ப்ரிப்பேர் பண்றோம், இப்போ கிளாஸ் இருக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்றோம், அது ஒரு சின்ன மன அழுத்தம். அந்த டென்ஷன் இருந்தாதான் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம படிப்போம், ப்ரிப்பேர் பண்ணுவோம், எக்ஸாம் எழுதுவோம், அந்த மாதிரி பண்ணுவோம். இதே நம்ம தேவையில்லாத விஷயங்களுக்கு மன அழுத்தம் வரும்பொழுது அது பேடு. அதனால அந்த மன அழுத்தத்தையும் எப்படி போக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்காரு. இப்போ சேடா இருந்தா அட்ரலினும் அந்த இன்னொரு ஒரு ஹார்மோனும் வந்து கார்டிசாலும் சுரக்கும். ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா ஆக்சிடாசின், எண்டோஃபோன், அது மாதிரி ஒரு 4 ஹார்மோன்கள் சுரக்குங்கிறாங்க. நீ வந்து ஹாப்பியா இருக்கணும், எல்லாரும் என்ன சொல்றாங்க, சோகமா இருக்கீங்க போப்பா ஒரு ஜிம்முக்கு போ, இல்லைன்னா கோயிலுக்கு போங்க, ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவாங்க. இல்லை போய் ஜாலியா எல்லாரோடையும் டூர் போயிட்டு வா, இல்லை அவங்களோட போய் பேசு, இல்லை போய் ஸ்விம்மிங் பண்ண அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா. அப்போ ஒவ்வொரு வேலையும் பண்ணும் பொழுது, இப்போ எனக்கு ஷாப்பிங் பண்ண பிடிக்கும், விண்டோ ஷாப்பிங்காவது அட்லீஸ்ட் பண்ணுவேன். பண்ணும்போது உடனே எங்க ஹஸ்பண்ட் கூட சொல்றாரு, என்ன சோகமா இருக்க, வா போய் ஏதாவது ஒரு டாப்ஸ் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு. அந்த மாதிரி போகும்போது நம்மளோட அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் ஒரு ஒரு வேலை செய்யும் போது சுரக்கும்னு நம்ம டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. இவர் என்ன சொல்றாரு, நீங்க தவம் பண்ணா இந்த மாதிரி செயல்கள் செஞ்சு சுரக்கக்கூடிய அந்த 4 ஹார்மோன்கள் உங்களோட இந்த வேதாத்ரி மகரிஷி கொடுத்திருக்கிற இந்த தவத்தின் மூலமாகவே சுரக்குதான். இந்த தவத்தின் மூலமாகவே சுரக்குதான். டாக்டர் சொல்றாங்க, ஒருத்தங்க குழந்தை பெத்துக்கிறாங்கன்னா அந்த தாய் குழந்தை பெத்துக்கும் போது அந்த டெலிவரி போது அந்த ஆக்சிடாசின் அதிகமா சுரக்குது. பால் கொடுக்கிற தாய் அவங்களுக்கும் அந்த ஆக்சிடாசின் ஹார்மோன், அந்த லவ் ஹார்மோன் அதெல்லாம் வந்து சுரக்குதான். அதனாலதான் தாய் அப்படின்னாலே அன்பும் கருணையும், அந்த லவ் ஹார்மோன்ஸ். இவரு நீங்க இந்த தவம் பண்ணுங்க, இவர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு தவமுமே ஒரு ஆராய்ச்சி பண்ணலாம். அப்ப இந்த சிம்பிளா அந்த தவம் பண்ணாலே வந்து இந்த ஹார்மோன் சுரக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மன அழுத்த மேலாண்மைக்கு கூட நிறைய வழிகள்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அது மாதிரி இப்ப ஒவ்வொரு டாபிக்குமே, இப்ப அகத்தாய்வு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுதான் இவரை மொத்தமா இவர் ஏன் இவர் ரொம்ப மேன்மையானவர் அப்படின்னா தன் வாழ்க்கையே ஃபுல்லா இதுக்கு அர்ப்பணிச்சிட்டார். நானே ஒரு சோதனை, என்னோட வாழ்க்கையே ஒரு சோதனை கூட, எனக்கு வர அனுபவங்கள் தான் அதோட இன்கிரீடியன்ஸ். இதன் மூலமா மக்களுக்கு நான் ஒரு எளிமையான பயிற்சிகளை ஒரு 4 தொகுப்பா கொடுத்துருக்கேன். இதுல இருந்து நீ என்ன வேணாலும், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வேணாலும் இருக்கலாம், அதை நீங்க தீர்த்து அதை ஃபேஸ் பண்ணி, சிலதெல்லாம் வந்து மன அழுத்த மேலாண்மையில சொல்லியிருக்காரு. நீங்க வந்து ஒரு 100% ஒரு மன அழுத்தம்னா என்ன? ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது, ஒரு சிக்கல் வருது. அப்ப அந்த சிக்கலை வந்து நம்ம எதிர்கொள்ளும் பொழுது நம்ம மனசு வரக்கூடிய ஒரு மாற்றம், அதுதான் வந்து நம்ம மன அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த மன அழுத்தம் வந்து நல்லதாவும் இருக்கும், கெட்டதாவும் இருக்கும். சில மன தான் சொன்ன அந்த 3 டைப்ஸ்லாம் சொல்லியிருக்காரு. இப்ப அந்த மன அழுத்தத்தையே வந்து 90% வந்து நம்மளோட முயற்சினால நம்ம வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். மீதி 10% நம்மளால என்ன முயற்சி பண்ணாலும் மாற்ற முடியாததுன்னு சிலதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கை ரெண்டுமே இல்லாத ஒரு ஃபாரின்ல காலும் இல்ல கையும் இல்ல, இங்க இருந்து இது வரைக்கும் தான் உடம்பு இருக்கு. அவர் என்ன பண்றாரு, அவர் ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் எல்லாருக்கும். அவருக்கு கை இல்ல, அவருக்கு அவ்வளோ அவார்டு, அவருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ், அவராலேயே அதெல்லாம் பண்ண, அவர் கை இல்ல கால் இல்லைன்னு முடங்கி போல. அதே மாதிரி கை இல்லாத ஒரு பொண்ணு வந்து காலால எழுதுது, ஓவியம் போடுது, எக்ஸாம் எழுதுது, பெரிய ஐஏஎஸ் கலெக்டர் ஆகுது, வில்லு விடுது, என்னென்னமோ பண்ணுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு கை காலு எல்லாம் இருக்கு, வீடு இருக்கு, கார் இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்கு, எல்லாமும் இருக்கு. சாதாரண ஒரு விஷயம், இதுக்காகவா நம்ம இவ்வளோ தூரம் போட்டு குழப்பிக்கிறோம்? அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா அதை முயற்சி செஞ்சு அதுல இருந்து வெளியே வாங்க, இல்ல அதை மாற்ற முயற்சி செய்யுங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு அவர் மன அழுத்த மேலாண்மையில. அது மாதிரி ஸோ இதுல இல்லாத விஷயமே கிடையாது. ஸோ இந்த குரு மேன்மை அப்படின்னு சொன்னா நம்ம இன்னும் ஒரு பெரிய ஆராய்ச்சியே எழுதலாம், ஆராய்ச்சி கட்டுரை எழுதிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ குருவை பத்தி ஏதோ எனக்கு தெரிஞ்சதை இந்த நிலையில நான் உங்களுக்கு பகிர்ந்துகிட்டேன். ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த, இந்த மாதிரி இன்னும் நிறைய வாய்ப்புகள் எல்லாருக்குமே கிடைக்கணும், எனக்கும் கிடைக்கணும். ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.